நாட்டிற்கு நல்ல அரசியல் தலைவர்கள் தேவையாக இருப்பதால் படித்தவர்கள் அதிகம் அரசியலுக்கு வர வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் அழைப்பு விடுத்திருக்கிறார். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அனைத்து மாவட்டங்களிலும் சாதனை படைத்த மாணவர்களுக்கு பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்க முடிவு செய்த நடிகர் விஜய் முதற்கட்டமாக 21 மாவட்டங்களைச் சேர்ந்த 800 பேரை நேரில் அழைத்து பெருமைப்படுத்தினார். சென்னை திருவான்மியூரில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளை ஒவ்வொருவராக அவர்களது பெற்றோர் மற்றும் குடும்பத்தினருடன் அழைத்து சால்வை அணிவித்தும் வைர காதணி, மோதிரம், பணப்பரிசு வழங்கி புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். முன்னதாக மாணவர்கள் மத்தியில் பேசிய விஜய், தமிழக இளைஞர்கள் மத்தியில் போதை பழக்கம் அதிகரித்து வருவது அச்சமடைய செய்திருப்பதாக குறிப்பிட்டார். போதைப் பொருட்கள் வேண்டாம் என முடிவு எடுக்குமாறு மாணவர்களை வலியுறுத்திய அவர் அதற்கான உறுதிமொழியையும் செய்து வைத்தார்.
எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்றீங்களா? Say no to temporary pleasures, say no to drugs. இன்னும் ஒரே ஒரு வாட்டி please. Say no to temporary pleasures, say no to drugs. Thank you. இந்த உறுதிமொழியை நீங்க எல்லாரும் எடுக்கணும்ட்டு நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
நாட்டிற்கு நல்ல அரசியல் தலைவர்கள் தேவை என வலியுறுத்திய விஜய் படித்தவர்களை அரசியலுக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார்.
உலகத்தரத்தில் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ்லாம் அதிகமாகவே இருக்காங்க. இங்க நம்ம கிட்ட என்ன இல்லை அப்படின்னா, இங்க நமக்கு எது இன்னும் அதிகமா தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேட்கிறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா?
நடிகர் விஜயிடம் ஊக்கத்தொகை பெற்றது மிகுந்த மகிழ்ச்சியையும் மேலும் நன்றாக படிக்கும் உத்வேகத்தையும் அளித்திருப்பதாக மாணவர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் சென்னைக்கு வரேன், ப்ளஸ் விஜய் சாரையும் பார்க்குறேன். நான் பயங்கர ஹாப்பி. விஜய் சார் வந்து இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் ப்ளஸ் ஷால்லாம் கொடுக்கறது, ஒரு வின்னர்ஸை வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு அப்ரிஷியேட் பண்ணி கொண்டு போய் விடுறது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் சாரை பார்த்தது.
கோயம்புத்தூர்லேருந்து வரேன். என் பேர் வர்ணகிருஷ்ணா. 10th வந்து 489 மார்க் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நான் சென்னைக்கு வரேன். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதே வந்து விஜய் சார் இந்த ஃபங்க்ஷன் நடத்தினால தான். நாங்கள் ஃபேமிலியே வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். விஜய் சார் ஸ்டேஜில் பார்த்தோன்னே என்ன பேசுறதுனே தெரியல.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.